ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துக்கு சர்ப்ரைஸான இடத்துக்கு தான் போக போகிறோம். அதுக்கு தான் இப்படி கிளம்பியிருக்கேன். சும்மா நார்மல் மேக்கப் பவுட்ரு அடித்து பொட்டு வச்சு குங்குமம் வச்சு ஒரு சின்னதாக தலை குளிச்சதுனால ஒரு சின்னதாக ஹேர் ஸ்டைல், அவ்வளோதான். கிளம்பியாச்சு. ஆனால் இன்னும் கால் வரல. கால் வந்த உடனே நம்ம போக வேண்டியதாக ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு. என்ன சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். ஜஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லை ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் நம்ம எங்கே போகிறோங்கிறதே தெரியும். அது வரைக்கும் ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி இருக்குது. எங்களுடைய நீண்ட நாள் கனவுன்னு கூட எங்களுக்கு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா லைஃப்பில் எப்படி முன்னேறலாம் அப்படிங்கிறது என்னோடய கனவுங்கிறத விட எங்கள் வீட்டுக்காரோட கனவுங்கிறது சொல்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எத்தனை வருஷமாக எங்களுக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகியும் அந்த அஞ்சு வருஷத்தில் எப்படியாவது நம்ம இதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டில் எங்கள் வீட்டுக்காரர் இருந்தாங்க. அதே மாதிரி இப்போயும் அந்த எங்களோட ஆசைகள் நிறைவேற போகுது. அதுக்கு தான் நாங்கள் இப்போ ரெடி ஆகிட்ருக்கோம். நாங்கள் அங்கே போயிட்டு என்னென்ன நடக்குதுங்கிறத வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறோம்.
சர்ப்ரைஸுன்னு சொன்னாலே எங்களுக்கே சர்ப்ரைஸ் தான் அது. சரி கோயிலுக்கு வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு பெரிய கோயிலுக்கு போனால் பார்த்தாக்கா சர்ப்ரைஸுன்னு சொல்லிட்டு ஆட்டோவை நிறுத்தி வச்சுருக்காங்க. இது எங்கள் ரொம்ப நாள் கனவு, ரொம்ப வருஷ கனவுன்னு சொல்லலாம். எங்களுக்கு ஒரே ஷாக்காக இருந்துச்சு எங்களுக்கு. சரி பரவாயில்ல, ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிக்கிட்டு பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடச்சி அர்ச்சனை பண்ணிவிட்டு அதோட நம்ம ஊர் கோயில்லையும் ஒரு அர்ச்சனை பண்ணிடலான்னு சொல்லிட்டு நம்ம ஊர் கோயிலுக்கும் ஆட்டோ எடுத்துகிட்டு வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு ஓட்ட ஆரம்பித்தாச்சு. இதுதான் இன்னையோட விளாகு. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
Okay, bye.